North east monsoon வரப்போகுது, அதுக்காக நம்ம எந்த விதத்தில் தயார் நிலையில் இருக்கணும் சார்? நீர்நிலைகள்லாம் பாதுகாப்பு.
ரெண்டு வகையில் இருக்குங்க. அதாவது ப்ரீ மான்சூன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மழைக்கு முன்னால் செய்கிற பணி. அது கிட்டத்தட்ட நாங்கள் முப்பது கோடிக்கு மேலே பண்ணியிருக்கோம். ஆனால் ஒழுங்காகவே ப்ரீ மான்சூன் இல்லாமல் நாங்கள் பாதைகள் பா நீரோடும் பாதைகளை செப்பனெடுத்தல், அந்த நீர்நிலைகளை பத்திரப்படுத்துதல், புதிய கால்வாய்களை வெட்டி மக்களுக்கு பயனளிக்கிறதல், இவைகளெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அறுபது அறுபது கோடி ரூபாய்க்கு நாங்கள் செலவு செய்திருக்கிறோம். ஆக எங்களை பொறுத்தவரையில் எவ்வளோ மழை வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு கேஷுவாலிட்டி ஆகாமல் இருக்கும்.
இதே போல் இப்போ நலம் காக்கும் இந்த முகாமில் வந்து மக்கள் வந்து நிறைய பயன்பெற்று வராங்க. இது கண்டினியூவாக நடக்குமா, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நாட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? வேறு ஏதாச்சும் பிளானிங் இருக்கா சார்? ஏன்னா மக்கள் அதிகமாக விரும்பி வராங்க இதுக்கு அதிகபட்சமாக.
மக்களுக்கு என்றைக்கும் உடம்புல ஏதாவது ஒன்று இருக்கும், அது குழந்தைக்கு ஒன்று இருக்கும், இவருன்னா தாத்தாவுக்கு ஒன்று இருக்கும். அதனால் இது கண்டினியூ ஆகும்.
கரூர் சம்பவத்தை எதிர்த்து எதிர்கட்சி வந்து சிபிஐ விசாரணை எல்லாருமே கே கோரினாங்க. ஆனால் நேற்று நீதிபதி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அவங்க அதாவது தலைமை பண்பே இல்லாத ஒருத்தர், ஏன்னா ஜனங்க அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னு அப்படி நீதிபதி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள் சட்டத்துறை அமைச்சரா?
அப்படி அல்ல, அவர் நீதிபதி சொல்கிறாரு, அது போய் நம்ம குறுக்கு சொல்லக்கூடாது. அது அது அதான் மெயின். அவங்க மெயின் மெயினாக என்ன சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் உண்மையை சொல்லியிருக்காங்க
அதே போல் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு நேரடியாக போகாத சிஎம் கரூர் சம்பவத்துக்கு அதை ஏன் உடனடியாக போனார்? விசாரணை குழு ஏன் உடனடியாக அமைச்சார்? இவர் not reachable CM அப்படின்ட்டு அண்ணாமலை ஒரு காட்டமாக பதிவு பண்ணியிருக்காரு சார்.
சார். ஒன்று வச்சு இன்னொரு எதிர்கட்சிக்காரர் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நம்ம சரி திருப்பி சொல்கிறோம் அவனுக்கு. அதாவது அதெல்லாம் பெருசு இல்லை. ரெண்டாவது கா கேள்வியில் நீங்கள் என்ன பண்ண முடியுது? இதில் கேள்வி அவர் இவர் ஏன் போகல அப்படின்னா, அன்றைக்கு சூழ்நிலை வேறு இருந்தது, போயிருக்க மாட்டார். இன்றைக்கி சூழ்நிலை நாற்பத்தி ரெண்டு பேர் என்பது மிக சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய ப பிரச்சனை. உலகமே இதை பற்றி இன்றைக்கி அடி கை வடித்து பேசுகிறாங்க. எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் அதுதான் இருக்குது, எந்த நியூஸை பார்த்தாலும் அதுதான் இருக்குது. ஆக இவ்வளோ பெரிய பிரளயத்துக்கு ஏற்பட்டிருக்கு. உடனே நைட்டே போயிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
என்ன வேணா கைது பண்ணுங்க, ஆனா எங்க கட்சிக்காரங்களை எதுவும் தொடக்கூடாது, எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு விஜய். அது வந்து டைரக்டா சேலஞ்ச் பண்ற மாதிரி இருக்கா? அது அது எந்த மாதிரியான உங்களோட பார்வையில?
அவருடைய ஒரு தலைவர் அவர் சொல்கிறாங்க, அவர் தக்கபடி அந்த கட்சிக்கு என்ன பேசணுமோ அதை பேசுகிறார். அரெஸ்ட் பண்ணணும்னு நிலை வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அனாவசியமாக நாங்கள் யாரையும் அப்படி அரெஸ்ட் பண்ணுறது இதை செய்ய மாட்டோம்.